அங்க எங்க போய் ஆக்குறது? நீ வாங்கிட்டு போமா அங்க. அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம் விடு. கிஷோர், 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 கிஷோர். ஓ. அம்மா. வத்தசாலா. ஆ? அது என்ன பேரு? வதச்சலாவா?
கச்சேரி தளபதி கச்சேரி. கோவத்துல வர்றான் டேய். கோவத்துல வர்றான் டேய், திரும்பிக்கிட்டான் டேய். திரும்பிட்டு சிரிப்பான் பாரா, நீ வேணா பாரா. அண்ணன் பக்கம் திரும்பிட்டு சிரிப்பான். பாரா பாரா, திரும்பி சிரிப்பான் பாரா. அண்ணாண்டா சிரிக்கிறானா வரேன். அண்ணா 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 எருமை மாடு அண்ணா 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 அண்ணா. ம்? திரும்பி இந்த சிரிக்கிறானா? ஓடிட்டானாட்டி அந்த பையன். இந்த வீட்டுல ஒரு பையன் இப்பெல்லாம் அவன் ஓட்டான். நான் ஓடுறான் பாரு உள்ள. இல்ல ஓடுறோம் போறோம். இந்த வரேன், இதை விட்டுட்டு வரேன். இல்லை என்ன விட்றா? ஆ என்ன விட்றா? என்ன ஊரு? ஆ ஆ இல்லை ஆ இங்கே வா. என்ன ஊரு? வசம்பேட்டை தானே? வசம்பேட்டை தானே? ஆ யோ இங்கே போகணுமே. அப்படியே நீங்கள் நடந்து குறுக்க ஓடிடுங்க.
பாவடியா.
ம் பிடிச்சிக்க.
எங்க சின்ன பிள்ளை?
பார்க்கவே அதுல எல்லா போட்டோவும் டூப்ளிகேட் மாதிரி இருக்கு. நம்ம போட்டோ தான் ஒரிஜினல் மாதிரி இல்ல. இது எடுக்காத.
எல்லாத்தோட அங்க ஏரியா கிரவுண்ட் தெரியுது பாரு.
எடிட் எடிட் பண்ணாம.
எல்லாம் பிளாட்டு.
தேவரு.
எல்லாம் பிளாட்டு. ஒருத்தவங்களாவது எல்லாம் பிளாட்டு.
தேவ ஒருத்தன் தூங்குறான்.
எல்லாம் தூங்குறாங்க.
தேவ ஒருத்தன் தூங்குறான்.
என்ன தின்னானா? வெறும் சோறு தான் திங்கிறானா? அதுக்கு
மண்ணு சாப்பிட்டு புல்லு
மண்ணு சாக் பீஸ் செங்கல் திம்பான் சின்னப்பா.
புல்லு.
செங்கல்ல பெரிய இருக்கிற செங்கல் ஒண்ணு கொடுத்தா கடிச்சு கரைஞ்சிரும்.
அது சரி.
செவுத்து பாரு.
நவீன தெரியும்ல. அப்புறம் அருள் மாதிரி ஆயிடுவா. அக்கற அருளுக்கு வளர்ச்சி 2 வருஷம் வீட்டுல போட்டது படிக்க விடாம.
ஏய், செல்லுக்கு அமைதியா உட்காந்துருச்சு. நீங்க கோயிலுக்கு போல? இன்னைக்கு தைப்பூசம்.
தெரியல, என்ன உண்ண வேண்டியதான்.
இல்ல, போனா கூட போக வேண்டியதானே?
வேண்டாம், நான் போல எங்க நான் கூட கிளம்பி
எங்க திகாடா ஓடிடுச்சா?
ஏன் அது அவங்க கூட போகலன்னு நினைக்கிறேன். வீட்டுலதான் இருக்காரு.
சரியானாவா?
ம்.
இல்லையே, போயிருக்கோம்.
இல்லையே, அவங்க வீட்டுல
இல்லைன்னா கொள்ளையாடி கட்டில இருப்பாங்க. கார்லயே இருந்திருப்போம்ல, நாங்க கவனிச்சிருக்க மாட்டோம். அம்மா பெரியவங்க.
ஆ, தூங்குறேன் நான் அண்ணன்டா.
எழுப்புங்க, வடலூர் போகணும் வாசத்தி, வடலூர் போகணும்.
அந்த நேரத்துல என்னை எழுப்பி விட்டு துணியை துவைச்சு போடல, நாளைக்கு நான் வடலூர் கிளம்பணும்னா நைட் அந்த நேரத்துல போய் நான் நாலு துணியை துவைச்சு போட்டுவிட்டு.
போயிட்டு யாரப்பா வந்துச்சு.
ஆ.
போக அவர் திருச்சி போயிட்டாரு.
ஆ.
நம்ம எதுல போகிறது? தேவா, நம்ம போயிட்டு உடனே ஓடியார.
ம். அதனாலதான்
வடலூர்லாம் இன்னைக்கு வந்து நாளைக்கு தான் வரலாம்.
அவ சொன்னான்.
நிறைய பேர் போறாங்க.
ஏன்னா தைப்பூசம்னு வச்சுக்கேன், வடலூர்ல சரியான கூட்டம் இருக்கும் அங்க. எவ்வளோ
கங்கன்றமே அம்மா கூட்டம் இப்ப
இந்தாடா.
வரல போல இருக்குது.
ஆ?
வருது இப்ப எதுல போறது?
ஆமா.
நீ பத்துன்னு ஒண்ணு வேற எழுத்தோம்.
அந்த பெரிய பிரேம் எடுத்தது இதுக்கு நேர் மாட்டேங்குதுங்களா?
அதுக்கு
அந்த தாதா.
அதுக்கு ஆணி அடிக்கணும்.
ஆஹா, ஆணி வேணாம். அந்த ஓட்டுனீங்களா?
அது நிக்காது, புட்டுக்கு விழுந்துரும்.
விழாது.
விழுந்துரும்.
ஆணி அடிச்சிரும். ஆணி அடிச்சா எப்போதுமே நிக்கும்.
ஆமா.
இது என்ன டக்குன்னு கொஞ்சம் வெயிட் இழுத்ததுன்னா புட்டு விழுந்துருக்குமே, அதுதான் பயம்.
ஓவரா வெயிட்டா இருக்கா?
கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கு.
ஆ.
இது தாங்குமான்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல.
ஆமா, இதெல்லாம் நிக்காது, பேத்துக்கும்.
ஆ, நிற்கும் நிற்கும்.
நிக்காது மெண்டல்.
நிற்கும். ஆனால் இந்த கதவு டோரில் ஒட்டிருந்தோம்னாச்சும் சரியான ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும்.
கதவுல அப்படின்னா ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும்.
கதவு, டைல்ஸு.
ஏன்?
அது அப்படிதான் அந்த இது.
அந்த இதுலதான் இருக்கு.
செவுரு அந்த பெயிண்டோட பிச்சு ஓடியாந்துரும்.
அது ஒட்டுறதே அதுக்காக தான்.
ம்.
எப்ப?
வெயிட் கம்மியா இருக்க டோட்டலாம். அதான் இங்க இன்னும் ரெண்டு ஆணி அடிச்சு அது போடலாம், ரூமுக்குள்ள ஓடலாம்.
பெரியவன் உங்க அப்பாவா?
இல்லை, ஃபோட்டோ இருக்காட்டுக்கு, ஃபோட்டோ இருக்காட்டுக்கு மணிரண்ண ஃபோட்டோ. அதான் பின்னாடி பாரு உங்கள் அப்பான்னு இருக்கு.
அங்க அவர் போட்டாலாமா இருக்கு?
உங்க அப்பா உங்ககிட்ட ஓவரா பேசுறாரு.
உங்க அப்பா எங்க கிட்ட ஓவரா பேசுறாராம்ல. இதுக்கும் அதுக்கும் சண்டை தரையிலேயே. இது போடிங்குது, அது போடாங்குது.
அது சரி.
யாரு இது?
அன்னைக்கு இவன் பேர் எழு கையில அவன் பேர் எழுத சொல்லி.